அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பிற்குரியவர்களே, முஸ்லிம் மீது கடமையாக்கப்பட்ட ஒன்றுதான் நபியின் மீது பாசம் வைத்தல் என்பதாகும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறினான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த நபி அவருடைய உயிரை விட மிக மேலானவராக இருக்கிறார் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுவதை நம்மால் பார்க்க முடியும். அன்பிற்குரியவர்களே, ஆனால் இஸ்லாத்தில் சில நபர்கள் நாங்கள் நபியின் மீது பாசம் வைத்திருக்கிறோம் என்று கூறிவிட்டு இஸ்லாத்தில் இல்லாத புதிய புதிய அனாச்சாரங்களையும் பிதஅத்துகளையும் செய்வதை நம்மால் பார்க்க முடியும். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட பிதஅத்துக்கள் அனைத்தும் இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்தவித ஒரு சம்பந்தமும் இல்லை. ஹிஜ்ரா 500க்கு பிறகுதான் இப்படிப்பட்ட பிதஅத்துகள் அனைத்தும் இஸ்லாத்திற்குள் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு எதை கற்றுத்தந்தார்களோ அதை சிறந்த முறையில் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.